Welcome to Madurai Rani சமையல். இப்போ பார்க்க போகிறது சிகப்பு அரிசி அவலில் ரவா போட்டு கேக்கு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது தேவையான பொருள்: அரிசி அவல், ரவா, வெல்லம் முக்கால் கப்பு, தேங்காய் துருவல் கொஞ்சம், உப்பு சிறிதளவு, பேக்கிங் சோடா சிறிதளவு, ஏலக்காய் தூள் தூள் சிறிதளவு. அதுக்கு நான் அரிசி சிகப்பரிசி அவலை ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி லேசாக ஊற வச்சுருக்கேன். அதோட ரவையை கலந்துக்கிறணும். ரவையை கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நல்லா அந்த பதத்துக்கு வந்து நம்ம வந்து பதம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சா போதும். இந்த அளவு நல்லா காய்ச்சிக்கிறணும். அதுக்கு இந்த இதில் போட்டு கொஞ்சோண்டு வடிகட்டிக்கிடுவோம். நல்லா கலந்து விட்டுக்கிறணும். கொஞ்சம் இது ஒரு பிஞ்சு உப்பு, ஏலக்காய் தூள், பேக்கிங் சோடா கலந்துக்கிறணும். ம் அதுக்கு ஆயில் கொஞ்சம் கொஞ்சம் எல்லா கிண்ணத்துலேயும் தடவி தடவி வச்சுக்கிடுவோம். அதுக்கு நான் குட்டி குட்டி கிண்ணமாக எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த சைஸ்னாலும் உங்கள் வீட்டில் இருக்க கிண்ணத்தை எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி ஊற்றிக்கிறணும். நான் இப்படி கிண்ணத்தில் ஊற்றி சரிசமப்படுத்தி வச்சுருக்கேன். இட்லி கொப்பரையில் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். வாங்க, இட்லி கொப்பரையில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து எந்த இதுலையும் வே புட்டு வேக போடுறதுல கூட நீங்கள் வேக போட்டுக்கலாம். அதுக்கு இந்த அந்த மேலே வந்து நம்ம முந்திரி பருப்பை இப்படி தூவி விட்டுக்கிறலாம். பழம் ஒன்று வைக்கிறேன். நம்ம என்னென்ன உங்களுக்கு நட்ஸ் இருக்கோ அதை போட்டுக்கிறலாம். நீங்கள் எது பண்ணாலும் நம்ம பாருங்க. அதுக்கு அந்த இட்லி கொப்பரையில் வே வேக வைக்கணும். ஆவி வரவும் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேங்க. இதை அடுத்த அடுத்த பிளேட்டில் சேவ் பண்ணுவோம். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், என் பேரன் சாப்பிடுவான்.
சாப்பிடுப்பா, சாப்பிடு.